ஹாய்ங்க, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம எப்படி பேச போகிறோம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். பிரபஞ்சம் வந்து ஒரு எல்லையற்ற ஆற்றல், ஈர்ப்பு விதின்னு நம்ம சொல்லலாம். பிரபஞ்சம் வந்து நம்ம எது கேட்டாலும் நமக்கு அது வந்து உடனே திருப்பி கொடுக்கும். பிரபஞ்சத்தை நம்பி நம்ம கேட்கும்போது அதை நம்மளுக்கு கண்டிப்பாக திருப்பி கொடுக்கும் அப்படின்னு நம்ம நம்பி கேட்கணும். அடுத்தது வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட எப்போ கேட்கணும்? அதிகாலை மூணு முப்பது டு அஞ்சரைக்குள்ளே கேட்டுருங்க முடிஞ்ச அளவுக்கு. அந்த டைமில் கேட்கும் போது தான் நமக்கு வந்து பிரபஞ்சம் வந்து கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் கொடுக்கும். அது வந்து நம்மளுக்கு டேரெக்டாக ரெஸ்பான்ஸ் கொடுக்கும் அப்படிங்கிறது சொல்ல முடியாது. ஏன்னா பிரபஞ்சம் வந்து நம்மளுக்கு டேரெக்டாக பேசாது. ஒரு மனிதர்கள் மூலமாகவோ அல்லது விலங்குகள் மூலமாகவோ வேறு ஏதோ ஒரு செய்திகள் மூலமாகவோ உங்கள்கிட்ட கண்டிப்பாக வந்து பேசும். நம்பி உங்கள் வேண்டுதல்கள் வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் சொல்லலாம். ரெண்டாவது வந்து நம்பிக்கணும், நம்பிக்கை வைக்கணும். நம்பிக்கை வந்து நம்மளுக்கு கொடு கொடுக்கும், கொடுக்கிற கொடுக்கிறது, கொடுத்துருச்சி அப்படின்னு சொல்லி நமக்கு நம்பிக்கை வச்சு கேட்கும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும். நம்மளுக்கு கிடைக்காது அப்படின்னு நம்ம மனசில் உள் மனசில் இருந்துட்டு நம்ம வெளியே வந்து கிடைக்கும் கிடைக்கும்னு சொன்னால் கண்டிப்பாக அது கிடைக்காது. கிடைக்கும்னு சொல்லி நம்பிக்கையோடு கேளுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். மூணாவது, பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம பேசும்போது எட்டு எப்பயுமே நெகட்டிவாக பேசக்கூடாது. நெகட்டிவாக பேசுகிறது வந்து உடனே அப்சர்வ் பண்ணி அது நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். இது வந்து பாசிட்டிவாக கேட்கும்போது நமக்கு பாசிட்டிவாக நடக்கும். ஒரு சிலருக்கு வந்து ஒரு மாதத்துல நடக்கலாம், ஒரு வாரத்தில் நடக்கலாம், இல்லை ஒன் டேயில் நடக்கலாம், இல்லை ஒரு வருஷம் ஆகலாம். இப்படி வந்து நாட்கள் வந்து நம்ம கேட்குற கேட்கிற ஒரு செயல் செயலை பொறுத்து மாறுபடும். அதனால் வந்து நமக்கு வந்து இது கிடைக்கவே இல்லை, ஒரு ஒரு வாரம் பண்ணிவிட்டு நமக்கு கிடைக்கல, நம்ம ஏன் இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம வெறுக்கக்கூடாது. கண்டினியூவாக நமக்கு கிடைக்கிற வரைக்கும் நம்ம பண்ணிகிட்டே இருக்கணும். நம்ம பண்ண வேண்டியதை பண்ணிகிட்டே இருந்தால் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். பிரபஞ்சம் வந்து எல்லாருக்கும் அள்ளி கொடுக்க தான் காத்திருக்கு. நாம் வந்து அதை பயன்படுத்திக்கணும். பிரபஞ்சம் வந்து ஒரு எல்லையற்ற சக்தி தான். அந்த எல்லையற்ற சக்தி வந்து நம்ம சாதாரண மனிதர்களுக்கு தேவையான அனைத்தையும் கொடுத்துட்டு தான் இருக்குது. நாம் அதுக்கிட்ட கேட்குற விதம் தான், விதத்தை பொறுத்து தான் எல்லாமே இருக்குது. பிரபஞ்சத்து மேலே நம்பிக்கை வச்சு கண்டிப்பாக கேளுங்க. இந்த பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு தேவைங்கிறது, உங்கள் வாழ்க்கைக்கு தேவைங்கிறது கண்டிப்பாக கொடுக்கும்.